ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டுருக்கற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் எல்லாப்பாளையம் மாமரத்துப்பாளையம்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சைலுக்கு அவைலபிளாக இருக்குது கிழக்கு பார்த்த சைட்டு கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது போர் வசதியோடு இருக்குது எல்லா ஓக்குமே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ் இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அறுபது லட்சம் சொல்கிறாங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரோல் ஸ்ட்ரோலாகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்